ஓம் அகத்தீசாய நமக. அதி உன்னத உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை ஆசானை வணங்கி, வாழும் வாலை சித்தரையா வணங்கி, இது தொழில் தொழில் சம்பந்தமான கேள்வி. ஐயா கிட்ட ஆசைக்காக கேட்குறேன். நீங்கள் அத்தனையும் எனக்கு கொடுத்துருவீங்கன்னு முழு நம்பிக்கை இருக்குது. இந்த தாமோதரனும் அடியேனும் சேர்ந்து ஸ்ரீ அகஸ்தியா அகஸ்தியா மெட்டல் மார்ட்டுங்கிற பேரில் ஒரு தொழில் தொடங்கலான் இருக்கிறேன். நான் முழுமையாக வந்து பிரபஞ்ச மகாசபை பணியை தான் செய்ய போகிறேன். நம்ம தொழிலுக்குள்ளே போகிறதில்ல. இவர் அந்த பணியை பார்ப்பார். அதுக்கு உண்டான முதலீடு மட்டும் நான் கொடுக்குறேன். அதுக்கு அந்த கொஞ்சம் அது நம்ம சபைக்கு செலவுக்கு உதவுங்கிறனால இந்த பணியை நம்ம துவங்குறோம். இதுக்கு உங்கள் ஆசி வேணும் ஐயா.
பழைய இரும்பு வாங்கி ஆ அதான் கம்பெனிகளில் போய் எடுத்து ம் நல்ல நல்ல வேலை தான். ம் அது சூப்பர் வேலை தான். அது சென்னையில் ஃபேமஸ்ஸு, கோயம்புத்தூர்லேயும் ஃபேமஸா?
ஏற்றமிகு தலமாய் இயல்பு நிலை இறையேற்ற தலமாய் இத்தலமதை உணர்ந்து இத்தலம் நாடி தன் தடமதில் அமர்ந்த ஆற்றல்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாய் வந்தமர்ந்த தலம் என்று இத்தலத்தை நாடி வந்து அமர்ந்த சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
இறை சபை ஆசானோடு இணைந்த ஆற்றல் கொண்ட கிளை சபை ஆசானோடு இணைந்து நற்பணி சிவப்பணி ஆற்ற அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
அகதி
நீர் சிவப்பணிக்காக என்று ஆற்றுகின்ற அத்துணை பணியும் அது நற்பணியாகவே அமையும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி இகலோகத்தில் பொருளீட்டலை ஈட்டுகின்ற பொழுது அப்பொருளீட்டலிலிருந்து வழங்கப்படுகின்ற தான தர்ம கைங்கரிய புண்ணியங்களால் அப்புண்ணிய நிலைகளுக்குள் செலவிடுகின்ற அத்தகைய பொருளீட்டல் பன்மடங்காக உயர்ந்து நீராற்றுகின்ற அப்பணியும் உயர்ந்து சிவப்பணி மேன் மேலும் வளர்வடைய அகத்தியன் நல்லாசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய.
பிரபஞ்ச மகா சபையின் கிளை சபையோடு என்றும் அகலா நிலையில் அகல் விளக்கிலிருந்து எரிகின்ற அற்புதமான ஜோதி போல என்றும் தீப ஒளிவிட்டு பிரகாசிக்க அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி உம்மோடு இணைகின்ற இணைவோர்கள் சான்றோர்கள் யாவரையும் பிரபஞ்ச மகா சபை பற்றிய நினைவிற்குள் கொண்டு வந்து அவரவர்கள் வினைகளை அகற்றுகின்ற பொழுது அற்புதமாய் வினை நீக்கிய வினை நீக்கிய வினை நீக்குகின்ற அற்புதமான சீடர்களாய் சித்தர்களாய் வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒருமுறை அகத்தியனை அத்தொழிலினுடைய பங்கீட்டளனாய் கேட்டு பெற்ற ஆசியோடு இத்தொழிலிலும் அகத்தியனை யாமே பங்கீட்டாளனாய் இணைகின்றோம் என்ற ஆசியையும் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நம. ஆமாம், இதுக்கு முன்னாடி ஒன்றில் கேட்டேன், அது என்னது? ரியல் எஸ்டேட்டா? அப்புறம் ரெண்டு இதில் சார் இருக்கார் அகத்திய பெருமான். ஆமாம், ஆனால் யாரும் மறக்க மாட்டாங்க. எத்தனை ஜென்மத்துக்கு முன்னாடி சொன்ன, ஆமாம், எந்த ஜென்மத்தில் செஞ்ச நல்லது கெட்டது இங்கே கணக்கில் இருக்குது. ஜென்மா ஜென்மமாக செஞ்ச நம்ம புண்ணியமும் பாவமும் இங்கே கணக்கில் இருக்குது. அதனால் எல்லா விஷயமும் கணக்கில் வச்சுருக்கக்கூடிய இடம்.